டேய் கிருஷ்ணா, உன் எக்ஸோட பையன் காது குத்துக்கு போயிருந்தேன். ஃபங்க்ஷன் சூப்பராக பண்ணியிருந்தா. அது எனக்கு தெரியும்டா பாலா, இன்னைக்கு தான் ஃபங்க்ஷன்னு. அதனால தான் அந்த ஃபங்க்ஷனுக்கு யார் யார் வந்திருந்தாங்க அப்படின்னு உன்னை பார்த்துட்டு கேட்டுட்டு போகலான்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். உன்னை தவிர நம்ம கூட படிச்சவங்க எல்லாரும் வந்திருந்தாங்க, நீ மட்டும் தான்டா வரல. எனக்கு ஆசைதான் இன்னைக்கு வந்து கறி குழம்பு அடிச்சுட்டு வரலான்னு. அவதான் என்னை கூப்பிடவே இல்லையே. நீ நம்ம ஸ்கூல்ல லவ் பண்ணியல்ல, எல்லா பிள்ளைகளையுமே வர சொல்லியிருந்தா. சரி சரி, யார் யார் வந்தாங்கன்னு முதல்ல லிஸ்ட்டை சொல்லு. அவ உன்னை விட்டு போனது பெருசா தெரியல, அவ உன்னை கூப்பிட்டு கறி கஞ்சி போடலைங்கிறத உனக்கு வருத்தமா தெரியுது. அது இல்லாம அந்த ஃபங்க்ஷனுக்கு யார் யார் வந்திருந்தாங்க தெரியுமா உனக்கு?
என்னடா?
எது, நம்ம ஸ்கூல்ல நான் லவ் பண்ண எல்லா பிள்ளைகளையும் வர சொல்லியிருந்தாளா? அட ஆமா, நீ லவ் பண்ண வனிதா, அனிதா, சுனிதா, ராணி, வாணி, ரேகா, மகேஷ், பொன்மணி, ராணி, ராஜி, சுதா, இவங்க எல்லாருமே ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தாங்க. அவங்க எல்லாரையுமே வர சொல்லியிருந்தா. இருக்கட்டும் இருக்கட்டும். அவளுக்கு என்ன அவ்வளோ கொழுப்பு? ஃபங்க்ஷன் வச்சிருந்தா கூட படிச்சவங்க சொந்தக்காரங்களை தான் கூப்பிடணும். இவ என்ன, நான் முன்னாடி லவ் பண்ண பிள்ளை பூராத்தையும் ஃபங்க்ஷனுக்கு வர சொல்லிக்கிறா. அதைத்தாண்டா நான் அவகிட்டையும் கேட்டேன். அவ தான் சொன்னா, இவங்களை யாரையாவது இவன் மேரேஜ் பண்ணி சந்தோஷமா இருக்கானா இல்லையான்னு பாக்கறக்காகத்தான் இவங்க எல்லாத்தையும் வர சொல்லியிருந்தேன். சரி, அதுக்கு நீ என்ன சொன்ன அவகிட்ட? அவன் தான் யாரையும் மேரேஜ் பண்ணல, கடைசி வரைக்கும் பண்ணவே மாட்டான், மேரேஜ் பண்ணாமையே மொட்டை பையனாட்டவே சுத்தி திரிவான். டேய், ஒரு பொண்ணை லவ் பண்ணா தாண்டா அதுக்கு பேர் லவ். ஊர்ல இருக்கிற எல்லா பிள்ளைகளையும் லவ் பண்ணா அதுக்கு பேர் லவ்வே கிடையாது.